Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-80ங்க. அதாவது 80வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 80வது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க, எந்தெந்த தொகுதி முடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம், புவனகிரி மற்றும் விருத்தாச்சலம் ஆகிய 3 தொகுதிகள் அருமையாக முடிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சிதம்பரத்தை பற்றி பார்த்துருவோம். சிதம்பரம்னால எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது சிதம்பரம் நடராஜர் கோவிலுங்க. சிதம்பரம் நடராஜரை வணங்கி சிதம்பரம் நடராஜரின் அருள் ஆசியோடு சிதம்பரத்தில் கோலாகலமாக தொடங்கியது ஏன் மண் ஏன் மக்கள் பாத யாத்திரை. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புவனகிரிங்க. புவனகிரியில் வந்து பார்த்திங்கன்னா புவனகிரி மக்களின் அன்பிற்கும் மற்றும் அங்குள்ள பெண்களின் வரவேற்ற பெண்களின் அன்பிற்கும் மத்தியில் திரு அண்ணாமலை அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்று யாத்திரையில் விட்டு நொறுக்கு நொறுக்குன்னு ஒரு வழி பண்ணிட்டாருங்க எல்லாத்தையும். நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று யாத்திரையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு இப்போது சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொன்றா போயிடுவோங்க, அதுதான் நம்மளுக்கும் ஒரு கிளியரன்ஸ் இருக்கும். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிறந்த புண்ணிய பூமியான புவனகிரியில் அவரது ஆலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு புவனகிரியில் யாத்திரையை தொடங்கியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. அந்த இடத்தில் நம் தெய்வங்களை வழிபட்டு அண்ணாமலை அவர்கள் யாத்திரையை தொடங்குகிறார். இது நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம்ங்க. விருத்தாச்சலத்தில் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பல சில ஓட்டுநர்கள் திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்து தனது ஆதரவை வெளிப்படுத்தினார்கள், தனது அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் சந்தித்து அண்ணாமலை அவர்களும் தனது அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார், தனது ஆதரவையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஓட்டுநர்கள் மிகப்பெரிய அளவில் அண்ணாமலை அவர்களை ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏற்கனவே நம்ம முன்னாடி நடந்த யாத்திரையெல்லாம் பார்த்துருக்கோம். ஆட்டோ ஓட்டுநர் போல் அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து யாத்திரையில் கலந்து கொண்டது, அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் நேற்று ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பல ஓட்டுநர்கள் அண்ணாமலை அவர்களை சந்தித்து, ஓட்டுநர்கள் மட்டும் இல்லாமல் சாமானியர்களும் அண்ணாமலை அவர்களை சந்தித்து தனது ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம் கூட்டங்க. விருத்தாச்சலம் கூட்டம் காண்பித்தே ஆக வேண்டும். அண்ணாமலை அவர்களை காண்பதற்காக அலைகடல் என திரண்டு வந்த அந்த விருத்தாச்சலம் பொதுமக்களை பார்த்துட்டு வாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அதற்கு முன்னாடி வள்ளுவர் கோட்டத்தில், சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அண்ணாமலை அவர்களை எதிர்த்து பத்திரிகையாளர்கள் போராட்டம் அப்படின்னு ஒரு 10 பேர் திமுகவோட ஆதரவு பத்திரிகையாளர்கள் ஒரு 10 பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போராட்டம் நடக்கணுன்ற சாக்கில் ஒரு 10 பேர் நிற்க வச்சு காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை அந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ அந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கிற போராட்டத்தை பார்த்துட்டு வாங்க. எத்தனை பேர் இருக்கானு, மிகப்பெரிய கூட்டங்க. அந்த மாதிரி கூட்டம் நான் பார்த்ததே கிடையாது என் வாழ்க்கையில். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க.
எங்களிடம் மோதாதே. தந்தை பெரியார் ஜீவாவும் கர்ம வீரர் காமராஜரும் பேரறிஞர் அண்ணாவும் பண்படுத்திய தமிழ் மண்ணை.
பார்த்தீங்களா, எள்ளு போட்டால் எள்ளு இறங்காதுங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம். ரோடெல்லாம் டிராஃபிக் ஜாமு, காற்று போகல, மரம் அசையலை, கரண்ட்டு வரல, அந்த மாதிரி ஒரு கூட்டம், அதிரி புதிரியான கூட்டம். என்னங்க, ஒரு 10 பேர் போராட்டத்தில் ஒரு 10 பத்திரிகையாளர்கள் நின்றுக்கிட்டு, அதுவும் பத்திரிகையாளர்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா நடுநிலையாக இருக்க அனைத்து பத்திரிகையாளரையும் அது கேவலப்படுத்துகிற மாதிரி வந்துடும்.
ஒரு திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள், அவங்கள வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு 10 பேர், அவ்வளோதாங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு, அதாவது இன்னொரு விஷயத்தை நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன், முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், எப்போவுமே தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும்? ஒன்று ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி போராட்டம் செய்யும், ஆர்ப்பாட்டம் செய்யும். இல்லைன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி விமர்சனம் செய்யும், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு. ஒரு ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை, ஒரு கட்சியோட தலைவரை எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் சங்கம் மற்றும் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் எல்லாம் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவரோட வளர்ச்சியை பாருங்கள், அவரோட இம்பேக்ட், அவரோட தாக்கத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் தமிழகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள். மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணாமலை தான் அடுத்து, அண்ணாமலை தான், வேற பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அண்ணாமலையை முதலமைச்சராக உட்கார வச்சே தீருவாங்க தமிழக மக்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாரும் கதற ஆரம்பித்து விட்டார்கள். எலெக்ஷன் பக்கத்தில் வர வர முதலமைச்சர் உள்பட எதிர்கட்சி தலைவர் உள்பட அனைவரும் கதற ஆரம்பித்து விட்டார்கள் அண்ணாமலையை பார்த்து. அதுதான் அங்கே முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ சென்டர் பாயிண்ட், தமிழக அரசியலோட சென்டர் பாயிண்ட் அண்ணாமலை அவர்கள். எதாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் அண்ணாமலையை தாண்டி தான் போகணும் யாராக இருந்தாலும். அந்த மாதிரி தமிழக அரசியலை கொண்டு வந்துட்டார். இப்போ வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. பேசும்போது என்னை எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் சங்கம்னு ஒன்று போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விட்டு ஒரு கிளி கிழிச்சு வச்சிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை போடுறவங்களுக்கு பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு பாருங்க, யாரெல்லாம் வாய் திறந்து பேசுகின்றாங்களோ. இன்னைக்கு சென்னையில ஐயா என்னை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது ஐயா, வள்ளுவர் கோட்டத்தில். ஒரு 14 பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை ஓவரா பேசுறான் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுல இந்து ராம் இருக்காரு, அந்த மாதிரி மூத்த பத்திரிகையாளர் 14 பேர் சேர்ந்துட்டு. நான் கேட்டேன், ஏன்னா இந்த மாசம் வர வேண்டிய 200 ரூபா வரலையா? அண்ணே, பத்திரிகை மீதும் பத்திரிகையாளர் மீதும் எப்பொழுதும் நம்பிக்கையும் மரியாதையும் இருக்கக்கூடிய மனிதன். ஆனா திமுக கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எப்பவும் நான் மதிக்க மாட்டேன் ஐயா, நான் மதிக்க மாட்டேன். நீங்க எல்லாம் சேர்ந்துதான் 70 வருஷமா இந்த நாட்டை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. 70 வருஷமா ஒரு கட்சியினுடைய கொத்தடிமைகளாக ஒரு காடை மட்டும் பத்திரிகையாளர் வச்சு சுத்திட்டு இருக்காங்க இல்லைங்க ஐயா. இவனுக்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவரா வச்சிருக்கிறான். என்னுடைய அரசியல்ல முதல் எதிர்ப்பு இவங்களை விட மாட்டேன் ஐயா. உங்க சார்பா போராட வேண்டிய கடமை நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. 14 பேர் சேர்ந்து ஆர்ப்பாட்டம். என்னையே ஆர்ப்பாட்டம்? அது வந்திருக்கிற கூட்டமே 14 பேர்த்தோட கம்மியா தான் வந்திருக்கும், மேடையில தான் அதிகமா இருக்கிறான். இதெல்லாம் பாருங்க. இன்னைக்கு நியூஸ் 7 பத்திரிகையாளர்களுடைய தம்பி நேச பிரபுவ திருப்பூர் மாவட்டத்துல போய் எல்லாம் வெட்டியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கார். எதுக்கு ஏன் வெட்டினீங்கன்னா பத்திரிகையில உண்மை எழுதினாரு, அதனால வெட்டினாங்க. இது அநியாயமா இருக்கு தமிழ்நாட்டுல. பொய் எழுதுனா தையா வெட்டுவீங்க, இப்ப உண்மை எழுதுனா திமுக ஆட்சியில வெட்டுறேன் ஐயா. இன்னைக்கு கருத்து சுதந்திரமே கேள்விக்குறி.
உண்மையை பேசுனீங்கன்னா காவல்துறையை ஏவி விட்டு எப்படி அடக்கலாம்? ஏன் ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை பார்க்க கூடாதுன்னு காவல்துறை இங்கே எங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா? கோயில்ல எல்இடி வைக்க கூடாது, உன்னை ஏரியா பூஜை பண்ண சொன்னா, உன்னை ஏரியா மத்தியானம் சாப்பாடு போட சொன்னா. அப்படி நான் காவல்துறையை பற்றி எப்பொழுதும் தப்பான பேசக்கூடிய மனிதன் இல்லை. ஏன்னா அந்த ரத்தம் எங்கிட்டே ஓடுதுங்க ஐயா, அந்த உப்பு எங்கிட்டே இருக்கு. ஆனா என்னுடைய கோபம் எல்லாம் காவல்துறை நண்பர்களை இந்த மாதிரி தவறான வேலையிலே பயன்படுத்தி ஆண்டவனுடைய சாபத்திற்கு ஆளாக வைக்கின்றார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு என்பதுதான் என்னுடைய கோபம். ஐயா, நடுராத்திரி சுப்ரீம் கோர்ட் போனோம். 21ஆம் தேதி ராத்திரி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய கதவை தட்டி உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல காலையில 10:25க்கு அந்த கேஸ் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சகோதரர் வினோத் செல்வம், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், அவரை வச்சு அந்த கேஸை போட்டு 10:25க்கு அந்த கேஸ் எடுக்க வச்சு 10:40க்கு ஆர்டர் வாங்கி 10:45க்கு டிஜிபிக்கு சொல்லி அப்புறம் தாங்க ஐயா ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை தமிழகத்தில் நடந்தது. ஒரு ராமனை பார்ப்பதற்கு அவர் 14 வருஷம் வனவாசம் இருந்தார். அதை விட மோசமான வனவாசத்துல நாம்
பார்த்தீங்களா? தேவையா உங்களுக்கு இந்த அடி தேவையா? இந்த அடி தேவையான்னு தான் கேட்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணிங்க. அதாவது இண்டி கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க. நாங்கள் அப்போவே சொன்னோம், இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதியா, சொன்னால் கேளுங்கய்யா, இது வந்து பிச்சுக்கிட்டு போயிடுவீங்க, நீங்கள் சீக்கிரமாக பிச்சுக்கிட்டு போயிடுவீங்க, ஒற்றுமையெல்லாம் உங்களால் இருக்கவே முடியாது அப்படின்னு. அப்போல்லாம் கேட்கல, ஆச்சா போச்சான்னு வீரவசனம்லாம் பேசி போட்டு இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி முறிஞ்சிருச்சு. மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்க, நகிச்சாயே அதெல்லாம் கூட்டணியெல்லாம் ஆகாது, எங்கள் மாநிலத்தில் நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க. இங்கே ஆம் ஆத்மி வந்து எங்கே பஞ்சாபில் என்ன சொல்கிறாங்க, இங்கே பஞ்சாபில் வந்து கூட்டணியெல்லாம் கிடையாதுங்க, இங்கே வந்து ஆம் ஆத்மி தான் நிற்கிது அப்படிங்கிறாங்க. என்னய்யா இது கூட்டணி? இது கூட்டணியா இல்லை என்ன அணி? ஐயோ ஐயோ, நாங்கள் சொல்லும் போதெல்லாம் எங்கே கேட்குறீங்க, நீங்களே பார்த்துட்டு வாங்க. அண்ணாமலை வேற அவருக்கு வந்து சும்மாவே ஆடுவார், காலில் சலங்கை வேற கட்டி விட்டாச்சு, சொல்லவா வேணும், பார்த்துட்டு வாங்க.
அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப பாக்குற டிவியில ஓ பிஜேபி தனியா நிப்பாங்களாட்டு டிவியில சில பேர்லாம் பேசுறாங்க. ஓ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, ஆனா ஜெயிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சா டிவியில பேசுறாங்க. ஐயா நானு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேங்க ஐயா, என் தாடி எல்லாம் பாருங்க, ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேன். 157 தொகுதியை தாண்டி 158வது தொகுதியில் நிக்கிறேங்க ஐயா. அதனால யாராவது 10 கிலோ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, மக்கள் நிறைய வர்றாங்க, வாக்கு அதிகமாயிருச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு, ஜெயிச்சிருவாங்கன்னா என் மண் என் மக்கள் யாத்திரை கூட்டத்துக்கு அவங்க எல்லாம் வந்து பார்க்கணும். மக்கள் யார் வர்றாங்க, எப்படி வர்றாங்க, என்ன அரசியல் மாற்றம் வேண்டும் என்பது. அன்னைக்கு ஒரு மாற்றுக் கட்சி நண்பரை பார்த்தேன், என்ன கரவேட்டி வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. அண்ணே அதான் வெளியே சொல்றீங்க, நமக்குள்ள வச்சுக்குவோம். நான் சொன்னேன், இருந்தாலும் நீங்க கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க நன்றி அண்ணே. கட்சி எதா இருந்தாலும் ஓட்டு மோடி தானே 2024.
அந்த நண்பர் இன்னொன்னு சொன்னார், எங்க கட்சியில எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளரே இல்லைன்னே, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. அதனால நாங்க எந்த கட்சியா இருந்தாலும் கடமைக்காக அந்த கட்சியில் இருக்கேன். ஆனா ஓட்டு மோடிக்கு மட்டும்தான். 2024 நான் கட்சியை பார்த்து போவதில்லை, நாட்டை பார்க்கின்றேன், நாட்டினுடைய முன்னேற்றத்தை பார்க்கின்றேன், நாட்டினுடைய பாதுகாப்பை பார்க்கின்றேன், நாடு அடுத்த 25 ஆண்டுகள் எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை பார்க்கின்றேன். என்னுடைய கண்ணுக்கு ஒரு மனிதன் மட்டும்தான் தெரிகின்றான், நரேந்திர மோடி. அவனுக்கு மட்டும்தான் வாக்கு என்று எல்லா கட்சியும் முடியும். ஆனா கட்சி தலைவர்கள் தெரியாம தையோ மையான்னு பூச்சிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, நீ என்ன வேணாலும் குதியா சென்னையில, நான் மோடிக்கு தான் ஓட்டு. அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது பார்ப்போம். ஆனா பாராளுமன்ற தேர்தலுக்கு என்னுடைய வாக்கு மோடிக்கு மட்டும்தான். சில தலைவர் கேட்கிறாங்க, மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னா நான் கேட்கிறேன், நீங்க பிரதம மந்திரி வேட்பாளர் நான் கேட்கிறேன், உங்களை மக்கள் ஏத்துக்குவாங்களா பிரதம மந்திரி? ஆனா இந்தி கூட்டணி இன்னைக்கு சீட்டு கட்டு மாதிரி கலந்துகிட்டு இருக்கு. நேற்று வெஸ்ட் பெங்கால்ல கலந்தது, இன்னைக்கு காலைல பஞ்சாப்ல கலைஞ்சது, இப்படியே போனீங்கன்னா அடுத்து தமிழ்நாட்டுல கலைஞ்சிருந்த மாசம் முடியறதுக்குள்ள சீட்டு கட்டு கலைப்பாங்கன்னு அந்த மாதிரி இந்தி கூட்டணி கலைஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னையா அது, போன வருஷம் ஜோக்கர் இங்க இருந்தாரு, ஜோக்கர் இங்க இருக்காரு. மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, எங்க ஊர்ல இந்தி கூட்டணி இல்ல, நெகிச்சாயே அப்படின்ட்டாங்க. அடுத்து பஞ்சாப் அவங்க என்ன நெய்ச்சாய சொல்றது, ஃபர்ஸ்ட் நெய்ச்சாய நான் சொல்லுவேன், எங்க ஊர்ல இல்லை. ஐயா, இந்தி கூட்டணிங்கிறது சுயநலவாதிகளுடைய கூடாரம். சுயநலவாதிகள் ஒன்னா உட்கார்ந்து டீ சாப்பிடலாங்க ஐயா, ஆனா சாப்பாடு சாப்பிட்டா எல்லாரும் கையை ஒரே இலைக்கு கொண்டு போவாங்க, அந்த கூடாரம் நிக்காது. இன்னைக்கு இந்தி கூட்டணி என்கின்ற கூடாரம் நம் கண் முன்னால் கலைந்து கொண்டிருக்கிறது ஐயா. ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், நாட்டை ஆளுவதற்கு தகுதியான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்தி 400 எம்பிக்களை தாண்டி அவருக்கு சரித்திரம் தாண்டி ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான புவனகிரியில இந்த ஆன்மீக மண்ணுல பாருங்க, தை மாசம் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்னைக்கு முழு பௌர்ணமி நாள்ல இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏதோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், இந்த ஊருக்கு வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரி.
பார்த்தீங்களா? ஆனால் ஒன்று, நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசுகிறதுக்கு தகுந்த மாதிரியே தான் அங்கேயும் நடக்கும், அவங்களும் பண்ணுவாங்க பார்த்துக்குங்க. அது எப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஓ, யாராவது கருப்பாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கய்யா. இவர் கம்முன்னு இருக்க வரையும் நீங்கள் கம்முன்னு இருக்க விட மாட்டேங்கிறீங்க, இவரையும் கம்முன்னு இருக்க விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறீங்க. எதையாவது ஒன்று பண்ணி விட்டுறீங்க, அண்ணாமலையும் சீண்டி விட்டுறீங்க, அவர் போட்டு ஒரு தாக்கு தாக்கி விட்டுறாரு. கம்முன்னு நீங்கள் பாட்டு இருங்க. One man army, only one, super one Narendra Modi அவர்கள் மட்டும்தான். இன்னும் 60 வருஷத்துக்கு பிஜேபி ஆட்சி மட்டும்தான் இந்தியாவில் இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மக்களிடையே திரு அண்ணாமலை அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக இருப்பதற்கு அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் இருக்க அந்த அனுபவங்களை மக்களிடம் பகிர்ந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
தை தகுதி இல்லாதவர்கள் அரசாண்டு கொண்டிருக்கின்றார். நீ கேள்வி எழுப்பணும் சார், நீங்களே கேட்கணும் சார், விடக்கூடாது சார். எத்தனை நாளைக்கு சார் அமைதியா இருப்போம்? 2024 மோடி எப்படிங்க ஐயா? 1950ல பிறக்கிறார். 17வது வயசுல வீட்டை விட்டு வெளியே போறார். 2 வருஷம் இந்தியா முழுவதும் சுத்துறாரு, சாமியாகிறார், துறவியாக வேண்டும். ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போறாரு, துறவியா சேர்த்துக்கிறார். 1968ல சாமி சொல்றாரு, நான் துறவியா சேர்த்துக்க மாட்டேன் தம்பி, ஆண்டவன் உன்னை வேற எதுக்கோ படைச்சிருக்கிறார், எதுக்கு படைச்சிருக்காரு நீ கண்டுபிடி, துறவியாவதற்காக ஆண்டவன் உன்னை படிக்கலை. அவரை பிறகு 18 வயசுல RSS இயக்கத்துல சேர்றார். 35 வயசுல பாரதிய ஜனதா கட்சியில சேர்றார். 1985ல குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு வர்றார். அதிலே அமைப்பு பொதுச் செயலர் 9 ஆண்டுகள் பணியாற்றார். 99ல அகில இந்திய பொதுச் செயலாளர். 2001 அக்டோபர்ல குஜராத்தினுடைய முதலமைச்சர். பாருங்க, இதெல்லாம் தகுதி. தகுதி எப்படி ஒரு இரும்பை கொண்டு போய் இரும்பு அடிக்கிறாங்க, எப்படி அடிப்பாங்க? நிலக்கரியை வச்சு காய்ச்சி அந்த இரும்பு 1000 டிகிரி கொண்டு போய் தட்டு தட்டுன்னு தட்டினா தானே அது அருவாள் போடாது. அந்த அளவுக்கு அந்த இரும்பு கஷ்டப்பட்டு இருந்தா தானே அந்த இரும்பு வேலை செய்யும். சோ கஷ்டப்பட்டு 60 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வாழ்க்கை கசங்கி பிழிந்து இந்தியாவுடைய பிரதமராக அந்த நாற்காலியிலே அமரும் பொழுது அவருடைய வயசு என்னங்க? 64 வயதுல இத்தனை அனுபவத்தோடு இந்தியாவுடைய பிரதமராக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமர்கின்றார். சாட்சி என்னன்னு? உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக, ஒப்பற்ற நாடாக நம்முடைய நாட்டை மாற்றிக்கிட்டு இருக்கார். 1528ல ராமர் கோவில் உடைக்கப்பட்டது. குழந்தை ராமர் எங்கேயா கொண்டு வச்சிருந்தோம்? ராமர் கோவிலுக்கு வெளியே டென்ட் போட்டு குழந்தை ராமர் உட்கார வச்சிருந்தோம். அந்த குழந்தை ராமர் குளிர்ல மழையில பனியில உட்கார்ந்துகிட்டு இருந்தார். அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டான். அந்த குழந்தை ராமருக்கு 500 ஆண்டுகள் கழித்து ராமர் கோவில் அயோத்தியிலே கட்டி பிராண பிரதிஷ்டை செய்து கம்பீரமாக குழந்தை ராமர் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டான். 1950ல இருந்து ஓட்டுறாங்க. காஷ்மீர் தனி நாடாமா, தனி மாநிலமாமா, இந்த சட்டம் அங்க பொருந்தாதாமா, அங்க போய் கை வச்சா அப்படியே பெருசா ஆயிரும். 50ல இருந்து ஓட்டிட்டு இருக்காங்க இந்த திரைப்படத்தை. அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டான். ஆர்டிகல் 370 தூக்கி வீசிவிட்டு ஒரே நாடு ஒரே சட்டம் என்று கொண்டு வருவதற்கு ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தேவைப்பட்டான். ஐயா, இந்திய ஜனநாயகத்துல லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி 10 வருஷமா நடக்கிறது உலக சாதனைங்க ஐயா. கின்னஸ் ரெக்கார்டுங்க ஐயா. நம்ம அமைச்சர்கள் மீது ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு இல்லைங்க ஐயா. மோடி அவர்கள் மட்டும் நேர்மையானவர் அல்ல. காங்கிரஸ்ல பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, மன்மோகன் சிங் நேர்மையானவர். சும்மா நம்ம அரசியல் தலைவரை பத்தி தப்பா பேசக்கூடாதுங்க ஐயா. மன்மோகன் சிங் நேர்மையானவர். ஆனா மன்மோகன் சிங் வாய் பேசாத காரணத்தினால 2G ராஜா அடிச்சாரு லூட்டி 1,76,000 கோடி அர்ரா அப்படி ஆனா மன்மோகன் சிங் வாய் திறந்து கேட்க மாட்டார். ஐயா, ஒரு ஆளுமைனா அந்த ஆளுமையும் நேர்மையாக இருக்க வேண்டும், சுத்தி இருப்பவர்களையும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்லுகிறேன். அவர் மட்டும் நேர்மை இல்லை, ஆட்சியே நேர்மை. இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில மோடி ஐயாவோடு இருக்கக்கூடிய 75 அமைச்சர்களும் அப்படிப்பட்ட நேர்மையான ஆட்சி நம்முடைய தாய் திருநாட்டுல 9 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அண்ணன் நண்பர் தாங்க. அரசியல்ல எல்லோரையும் நாம் வணக்கம் சொல்றோம், எல்லாரும் மீதும் மரியாதை இருக்கு. ஆனா திருமாவளவன்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவோட இறுதியாக அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான ஒரு விஷயத்தை நான் தான் சொல்லிட்டேன்ல, நேற்றே சொல்லிட்டேன். நம்ம ஆள் வந்து போகிற போக்கில் அப்படியே கட்டி சொத்தை அவுத்து விட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு மாசான லீடரு என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து திமுக அமைச்சர், சிட்டிங் மினிஸ்டர், இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரோட ஒரு செக்ஸ் டேப் நான் ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணீங்க, ஆனால் 48 ஹவர்ஸ் தான் போட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் டிஐபிஆர்லேருந்து ஃபோன் பண்ணி உங்களை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நீங்கள் எடுத்துட்டீங்க, இப்போ நான் ரீ ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் போடுறீங்களா, போட முடியுமா உங்களால் அப்படின்ற ஒரு சவாலையும் விடுத்திருக்கிறார். இதை பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அடுத்த கட்டத்தை நான் சொல்கிறேன்.
இதே பதில் சொல்றேன் சொல்றேன் இருங்க. அண்ணன், திமுக அமைச்சர் மீது ஒரு செக்ஸ் டேப் வந்துச்சு லாஸ்ட் ஒரு வருஷத்துல. 2 நாள் ஓடிச்சு. டிஐபிஆர்ல இருந்து கூப்பிட்டு சொன்னாங்க அதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு. அது அப்படியே காணாம போயிடுச்சு. அது வேணா நான் ரீ ரிலீஸ் பண்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரிலீஸ் பண்றேன், நீங்க போடுறீங்களா? போடுறீங்களா? சொல்றேன் அதே கேள்வி. திமுக அமைச்சரின் மீது சிட்டிங் அமைச்சர் இன்னைக்கு சிட்டிங் மினிஸ்டர் மேல ஒரு செக்ஸ் டேப் வந்துச்சு. 48 ஹவர்ஸ்க்கு மேல நீங்க யாரும் போடல. நான் கொடுக்குறேன், போடுறீங்களா? சோர்ஸோட கொடுக்குறேன். இந்த கதையெல்லாம் கட்ட விடாதீங்க. நான் சொல்றது வெரி சிம்பிள். அதாவது அவங்களுக்கு ஒரு நியாயம், இன்னொரு கட்சிக்கு நியாயம் இல்லை. டிஎம்கே பொறுத்தவரை எந்த மாதிரி கட்சின்னு எல்லாத்துக்குமே தெரியும். டிஎம்கே ஆரம்ப கால காலகட்டத்திலிருந்து அந்த கட்சி பெண்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அசம்பிளில யாரோட சீலையை பிடிச்சி யாரு உருவுனா? எங்க தலைவர் நீங்க தான் நிறைய பேசுறீங்களா, சொல்லுங்க. அசம்பிளில யாரோ ஒருத்தர் முடிய பிடிச்சு கலைச்சாங்கல்ல, பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும் சொன்னது யாரு? சொல்றது யாரு? சொல்றது கேளு. சீலை மேல கை வச்சது யாரு? சீலை மேல இந்த பாது அப்படியே சொல்லுவார். நீங்க அப்படியே சொல்லுங்க. நான் யாரு பேர் சொல்ல, நீங்க தான் துரைமுருகன் பேர் சொல்றீங்க, நான் ஒரு பேர் சொல்றேன், நான் ஒரு பேர் சொல்றேன். கொலை நீங்க சொன்னீங்க துரைமுருகன். பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும்னு சொன்னது யாரு? ஒரு பெரிய தலைவி அவங்களுடைய சேலைய மேல கை வச்சது யாரு? முடிய களைச்சுட்டது யாரு? பேசிட்டு பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், ஹிஸ்டரி எல்லாம் பேசுவோம். நீங்க இன்னைக்கு பாஜகவை பார்த்து குற்றம் சுமத்தும் அளவுக்கு தைரியம் வந்தது.
டிஎம்கே, உங்களுக்கு இல்ல, டிஎம்கே.
பார்த்தீங்களா, விட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாரு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் திரு அண்ணாமலை அவர்களுக்கு, தலைவா நீங்கள் தயவு செய்து அந்த அமைச்சர் யார், அந்த செக்ஸ் டேப் என்னன்றது நீங்கள் ரிலீஸ் பண்ணியே ஆகணும். அது இதெல்லாம் நம்பி தான் தமிழக மக்கள் உங்கள் பின்னாடி வர்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், ரீ ரிலீஸ் பண்ணணும். கவனிக்காதவர்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்றதுக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ணியே ஆகணும். அது எங்களோட தாழ்மையான வேண்டுகோளையும் நான் இங்கே வைக்கின்றேன் தமிழக மக்களின் சார்பாக. அதாவது மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் மக்களின் சார்பாக நான் இந்த தாழ்மையான வேண்டுகோளை வைக்கின்றேன். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் அந்த அமைச்சர் யார், அந்த செக்ஸ் டேப் யாருன்றதை நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்றத சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க DAY-80யோட ஹைலைட்ஸு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.